goat படத்தில் வருகிற எல்லா பாடல்களுமே நாம் எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லைங்கிறது இந்த கதை.
ம்.
இதில் இன்னொரு விஜயும் இருக்கார். ஃப்ளாஷ்பேக்கில் 3 விஜய் மொத்தம் படத்தில். சினேகா நடுவில் மெல்ல மெல்ல அப்படியே உங்களுக்கு மார்க்கெட் இல்லை, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணாங்க, அப்படி அப்படியே ஒதுங்கிட்டாங்க அவங்க. என்ன இந்த தமிழ் சமூகத்தை காப்பாற்றி அப்படியே எப்போதும் சிரிச்சு அப்படியே வச்சுக்கணும்னு ஏதாவது தலையெழுத்தா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அவரால் முடிஞ்சால் நடிக்க போகிறாரு, முடியலன்னா முடியலடான்ட்டு போக போகிறாரு.
ஓகே.
அன்னைக்கு துணிவு நல்லா இருந்துச்சு, அது நல்லா ஓடிச்சு. வாரிசும் வந்து பெரும்பாலானவர்களுக்கு பிடிக்கலன்னா கூட அது ஒரு பெரிய ஃபெயிலியர் படம் கிடையாது. ஹெச் வினோத் படம், விஜய் 69 தான் கடைசி படம்.
கடைசி படம்.
சந்திரபாபு நாயுடு அவங்க அப்பா மாதிரி இருந்த என்டி ராமரே உள்ள வச்சவர் தான்.
ம்.
என்டிஆரை கடவுளாக நினச்சாங்க.
குளோப் 360 நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சினிமா விமர்சகர் திரு Anthanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது சமீபமா விஜய் சாரோட பிறந்தநாள் வந்துச்சு. அதுல வந்து goat படத்துல இருந்து அவருடைய சிங்கிள் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, சாங் சிங்கிள். இதை பார்த்துருப்பீங்க. அதில் பவதாரணியோட வாய்ஸையும் ஏஐ மெத்தடில் அவங்க ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்ன கொட்டேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா, it's time to hear the unheard, it's time to seen the unseen அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதுலேயே நிறைய உள்ளர்த்தங்கள் இருக்கு. ஸோ வெங்கட் பிரபு இதில் புதுசாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற ஏதோ ஒன்று பண்ணணும்னு பண்ணுறாரா, இல்லை நிஜமான இந்த ட்ரிபியூட் அவர் பண்ணணும்னு நினச்சிருப்பாரா? ஏன்னா விஜயகாந்த் சாரும் வராராம் படங்கள்ல.
இல்லை, நிஜமாக பண்ணணும்னு நினச்சது.
ம்
ஏன்னா பவதாரணி ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ யுவன் வந்து உங்களை பார்க்க போகிறாரு.
ம்.
அவங்களுக்கு கேன்சருங்கிறது பவதாரணிக்கு தெரியாது.
தெரியாது. ஓகே.
ஏதோ வயிற்றுல ஒரு கட்டி நம்மளை வந்து இங்கே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்திருக்காங்க, இந்த கட்டியை ரிமூவ் பண்ணிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாம், அப்படி தான் அவங்களுடைய எண்ணம் இருந்திருக்கு.
மைண்ட் செட்டப் இருந்தது. ம்
உறவினர்களுக்கு தெரியும், டாக்டர் சொல்லிட்டாங்க, இவங்களுக்கு மட்டும் தெரியாது.
ம்
அப்போ இவன்லாம் ரொம்ப பதறி அடித்து ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்ட்டு வராரு. அப்படியே பேசிகிட்டு இருக்கோம் வெங்கட் பிரபு அவங்க. அது ஒரு பெரிய கூட்டம், அந்த இளையராஜா ஃபேமிலிங்கிறது ஒரு பெரிய கூட்டம்.
ம் ம் ம். ஆமாம்,
எல்லாருமே இருக்கும் பொழுது யுவன் சொல்கிறாரு, நீ எந்திரிச்சு வா, உனக்காக ஒரு பாட்டு ஒன்று வச்சுருக்கேன் கோட்டில், நீ வாங்கிறாரு. அவங்க கண்டிப்பாக நான் தான் அதை பாடுவேன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து சிகிச்சைக்காக இலங்கைக்கு போகிறாங்க, இறந்துடுறாங்க.
போகிறாங்க. ஓகே.
இப்போ இந்த உறுத்தல் அவருக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும்ல, அவருக்கும் இருக்கும், ஒரு தங்கச்சியாக வெங்கட் பிரபுக்கு இருக்கும்.
தங்கச்சியா? ஆமாம்.
இன்னொன்று வந்து அந்த ஃபேமிலியில் ரொம்ப ரொம்ப செல்ல பிள்ளையாக அவங்க இருந்திருக்காங்க. இன்னொன்று ரொம்ப சூதுவாது இல்லாத ஒரு கேரக்டர் அவங்க பேசிக்கலாகவே.
ஓகே. ம்
ஸோ அதனால் எல்லாருக்குமே அவங்க மேலே ஒரு பெரிய அன்பு உண்டு.
ம் ம்.
இப்போ இந்த இறப்பை வந்து வெங்கட் பிரபுவாலையும் தாங்கிக்க முடியல, யுவனாலையும் தாங்கிக்க முடியல. அப்போ தான் வந்து இந்த படத்தில் நாம் சொன்ன மாதிரி எப்படி பவதாரணிக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தோமோ அதை நம்ம நிறைவேற்றிடணும் அப்படின்னு இந்த ஏஐ டெக்னாலஜியில் கொண்டு வந்து இந்த பாட்டை உருவாக்கியிருக்காங்க. எனக்கு என்னென்னா அந்த டியூன் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம்.
ஓ.
ஏன்னா மறுபடியும் பவதாரணியை மீட்டெடுத்து கொண்டு வர்றவங்க அப்படியே மனசுக்குள்ளே புகுந்து நம்மளை முணுமுணுக்க வைக்காமல் ஒரு பாட்டாக விட்டாங்களே அப்படிங்கிறது தான் நமக்கு வருத்தம்.
ம் ம். இப்போ உங்களுக்கு இந்த பாட்டில் ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். மேபி ஃபுல்லாக இல்லை, அந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்னால விட்டுருப்பாங்களோ. மேபி ஒரு ஃபுல் பாட்டு கேட்டால் உங்களுக்கு பிடிக்குமோ என்னவோ தெரியலையே சார்.
அது தெரியல, நான் விசாரித்த வரைக்கும் goat இல்லை, goat படத்தில் வருகிற எல்லா பாடல்களுமே நாம் எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லைங்கிறது தான்.
அவ்வளோதான்
இப்போ இதற்கப்புறம் படத்தில் இருக்கிற பாடல்கள் கூட பெருசாக இல்லை, ரொம்ப ரொம்ப சுமார் ரகம் தான் தான் சொல்கிறாங்க.
ஓகே. அதான் விஜய்னாலே அந்த குத்துப்பாட்டு இருக்கணும், அந்த ஃபாஸ்ட் பீட் சாங் இருக்கணும்.
அதான் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வந்து யுவன் மிஸ் பண்ணிட்டார்.
இதுல இல்ல.
அதுதான்.
ஓகே சார். ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு யுவனும் வெங்கட் பிரபுவும் இணையிறாங்க அப்படின்னாங்க.
ஆமாம்
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். அதுவும் விஜய் படம் இன்னும் எதிர்பார்ப்பு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சார், இந்த கதை அம்சத்துக்கு ஏற்ற பாடல்கள் கூட யுவன் கொடுக்கலாம்ல? ஏன்னா எல்லா படங்களையுமே வந்து அந்த குத்துப்பாட்டு இருக்கணும், ஃபாஸ்ட் பீட் இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
இல்லை, அப்படி கிடையாதுங்க. நீங்கள் எவ்வளவு ஆக்ஷன் படமாக இருந்தாலும், இப்போ ஜெயிலர் ஒரு ஆக்ஷன் படம் தான், அதுக்குள்ளே ஒரு மெலடி இல்லையா?
ஆமா ஆமா.
ஸோ அது மாதிரி நீங்கள் நிச்சயமாக வைக்கலாம். ஒரு ஃபாஸ்ட் பீட்டு கூட நம்மளை வந்து கிறுகிறுக்க வைக்கிற மாதிரி ஒரு ஃபாஸ்ட் பீட் போடலாம். நிறையா இருக்குது. அது அது யாருக்கு யார் பொருந்துவாங்களோ அதை கரெக்டாக கொண்டு வந்து வச்சிடணும்.
ஓகே.
இப்போ அனிருத் விஜய் காம்பினேஷனுங்கிறது அல்டிமேட்டாக இருக்குது.
ஆமா, பீஸ்ட் எல்லாம் நல்லா இருந்திருக்கும்.
அதெல்லாம் கொண்டு வந்திருக்கலாம். பட் என்னவோ அவங்க யுவன் அது ஒரே ஃபேமிலி இல்லை, யுவனும் அதை உணர்ந்து பண்ணியிருக்கணும்.
ஓகே,
இவ்வளவு காலம் கழித்து நாங்கள் சேர்றோம், இதை வந்து ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கணும் அப்படின்லாம் அவர் நினச்சிருக்கணும்.
சேர்றோம். சார், கோட்டோட அந்த கிளிப்ஸிங்லாம் பார்த்துருப்பீங்க, ஃபர்ஸ்ட் சிங்கிள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து 2 விஜய் டபுள் ஆக்ஷன். முன்னாடி தெரியும் விஜய் டபுள் ஆக்ஷன், ஏன்னா ஃபர்ஸ்ட் போஸ்டர்லாம் நமக்கு தெரிஞ்சிருச்சு.
ம் ம்
அதெல்லாம் நிறைய கோ ஆர்டிஸ்ட் கூட பிரபுதேவா சார், பிரசாந்த் நிறைய பேர் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அண்ட் என்ன வந்து கதைக்களமாக இருக்கும்? ஏன்னா குளோனிங் படம் அப்படி இப்படி நிறைய கதை வருது.
ம் அப்பா மகன் கதை தான்.
அப்பா மகன்.
ஆமாம், அப்பா வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கார்.
ஓகே. ஆ.
போலீஸ் அதிகாரியோ அல்லது ஏதோ ஒரு உளவுத்துறை இதில் ஏதோ ஒன்று அந்த மாதிரி ஒரு அதிகாரியாக இருக்கார்.
ம் ம்
மகன் வந்து அப்பாவுக்கு எதிராக சில வேலைகள் செய்கிறாரு.
செய்கிறாரு. ஓகே.
அது அப்பாவுக்கே தெரியல, நாம் தன் மகன் தான் அதை செய்கிறான்னு. ஒரு கட்டத்தில் தெரிய வரும்போது என்ன நடக்குதுங்கிறது தான் இந்த கதை.
ம்.
இதில் இன்னொரு விஜயும் இருக்கார்.
ஆமாம்.
ஃப்ளாஷ்பேக்கில் 3 விஜய் மொத்தம் படத்தில்.
ஓ, 3 விஜய்.
ஆமாம், படத்தில்
ஓகே. அந்த பாட்டு அப்போ ஃப்ளாஷ்பேக் சாங்கோ
இருக்கலாம். ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு விஜய் வந்துட்டு போகிறார்.
விஜய் வராரு.
ஆமாம்,
ஓகே. அவங்க தான் ஸ்னேகாக்கு, அந்த விஜய்க்கு தான் ஸ்னேகா ஜோடி.
இல்லை இல்லை, அந்த விஜய்க்கு பேரெல்லாம் கிடையாது, அப்பா மகனுக்கு தான் பேர்.
ஓகே. ஓகே. இப்போ ஸ்னேகாவும் விஜய் கூட வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு நடிக்கிறாங்க. வசீகரா படத்துக்கு அப்புறம் இந்த காம்பினேஷன் பார்க்க முடியல.
ம் ஆமாம்.
இப்போ ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது விஜய் ரசிகர்களும் சரி, ஸ்னேகா ரசிகர்களும் சரி கொண்டாடுறாங்க. ஆனா இந்த இத்தனை வருஷம் கேப் ஏன் சார் நினைக்கிறீங்க விஜய்க்கும் ஸ்னேகாக்கும் சேர்றதுக்கு, ஒரு படம் அமையறதுக்கு?
இல்லை, சினேகா நடுவில் மெல்ல மெல்ல அப்படியே டிம் ஆயிட்டாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு மார்க்கெட் இல்லை, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணாங்க, அப்படி அப்படியே ஒதுங்கிட்டாங்க அவங்க.
ஓகே.
ஆனால் பொதுவாகவே சினிமாவில் வந்து நடிகைகளை விட நடிகர்களுக்கு நீண்ட வாழ்க்கை உண்டு.
வாழ்க்கை உண்டு. ஓகே.
ஸோ அப்போ அவங்க வந்து அப்படியே ஹீரோவாகவே நடிச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
அதே ஹீரோவுக்கு அம்மாவாக அவங்க ஜோடியாக நடித்தவங்களாம் வந்த இந்த கொடுமையெல்லாம் இங்கே நடந்திருக்கு.
இருக்கு. ஆமா.
ஸோ அதனால் சகாப்தன்னு ஒரு படத்தில் ஸ்ரீதேவி வந்து சிவாஜிக்கு ஜோடியாக நடித்தாங்க.
ம் ம்
சிவாஜியோட குழந்தை நட்சத்திரமாக நடித்தவங்க அவங்க. அப்புறம் ஜோடியெல்லாம் நடித்தாங்க. ஸோ இந்த கொடுமைகள்லாம் நடக்கும் இங்கே.
ஆனாலும் ஸ்க்ரீனில் பார்க்க ஸ்னேகா மேமும் சரி விஜயும் சரி ரொம்பவே அழகா இருந்தாங்க சார்.
ரொம்ப அழகாக இருப்பாங்க.
ஆமாம், இது வந்து ஒரு வெங்கட் பிரபு ஹீரோ அப்படின்ற அந்த படத்தோடைய அந்த இதில் வந்துச்சு டேரக்டரோட பேரில்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இது வெங்கட் பிரபு ஹீரோன்ற படத்தில் விஜய்க்கு என்ன வேலை அப்படின்ற மாதிரி போடுறாங்க. ஏன்னா இது விஜய் படம் அப்படின்னு மென்ஷன் பண்ணலையே அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்கு.
அதான் தளபதின்னு போட்டாங்கல்ல, அப்புறம் அதுக்கப்புறம் என்ன போட்டாலும் என்ன, அவரு தானே.
ம்
ஸோ அதனால் அது சும்மா அவங்கவுங்களுக்கு ஒரு ஆசை. இது இந்த ஆசையெல்லாம் மிகப்பெரிய ஆட்களுக்கு கிடையவே கிடையாது.
ஆமாம்,
நீங்கள் மணிரத்னம் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா மணிரத்னம்னு அப்படி சின்னதாக ஒன்று வரும்.
சின்ன பேர். ஓகே. ஆ
பாலுமகேந்திரா படத்துலலாம் பாலுமகேந்திரா அப்படின்னு ஒன்று வரும். அவ்வளோதான்.
ம் ம் ம்
நீங்கள் அந்த இடத்த நீங்கள் அடையிறதுக்கே இன்னும் பல வருஷம் ஆகும், அந்த பக்குவத்தை அடைவதற்கு.
கோட்டுக்கு அப்புறமா விஜய்னு ஒரு படம் தான் சார் இருக்கு. அதுக்கப்புறம் படங்களை நடிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அதுல அவர் ஸ்டபனா இருப்பாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா கமல் சாரும் இப்படி, ஏன்னா அதான் மக்கள் கிட்ட இருக்கு.
அது உங்கள் கையிலையும் என் கையிலையும் தான் இருக்குது, மக்கள் கையில்.
மேபி எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டாருன்னா இல்லை அடுத்தடுத்த கட்டணம். ஆனால் இதே மாதிரி தானே கமல் சாரும் வந்து நான் படங்கள்லேருந்து ஒதுங்கிடுவேன்னு சொன்ன டைமும் இருக்கு.
ம் ம்
பட் அதுக்கப்புறம் திரும்பி விஜய் சார் வரும். ஏன்னா ஆனால் இவர் வந்து கமல் சார் வந்து சொல்லலை, இதான் என்னோட கடைசி படம்ன்றது சொல்லலை. அவர்
இல்லை இல்லை, நான் சினிமாவிலேருந்து ஒதுங்கிறோன்னு அவர் சொன்னார்.
ஒதுங்கிடுவேன்னு சொன்னார் சார்.
ஆமாம்.
பட் ஆனால் இத்தனை படம் தான் நடிப்பேன் அப்படிலாம் அவர் சொல்லலை.
ம்.
ஆனால் விஜய் வந்து ரொம்ப ஸ்டபனா இந்த படத்துக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்தாலும் மக்கள் ஏற்றுப்பாங்க விஜயை.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ கமல் சொன்னார், திரும்ப வந்தார், நடித்தார், படம் ஹிட்டாகி ஓடிட்டு தானே இருக்கு.
ம் ஆமாம்
அப்படி கிடையாது. அவங்க என்டர்டெயின்மெண்ட்டாக அதான் பார்ப்பாங்க. இன்னொன்று, விஜய் போயிட்டாரே நம்ம மிஸ் பண்ணிட்டோமேங்கிற கூட்டம் தான் பெருசாக இருக்கும்.
ஆமாம்.
அப்போ அரசியலில் ஏதாவது ஒன்று தப்பு நடந்து திரும்ப இங்கே வந்தாருன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, இதே இடத்துக்கு திரும்பவும் வருவார்.
இப்போ விஜய் போயிட்டாரு, அடுத்தடுத்த படங்கள் இப்போ பிளாக் பஸ்டர் அப்படின்னா ரஜினி சார், கமல் சார், விஜய், ajith இந்த 4 பேரோட படங்கள் போயிடும். இப்போ விஜய் போயிட்டா அந்த இடத்த ajith ஃபுல்லா நிரப்புவார்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அவர் வருஷத்துக்கு ஒரு படம் தான் விடுறாரு.
இல்லை, அப்படிலாம் நிரப்பவே முடியாதுங்க. அவங்கவுங்களுக்கான ரசிகர்கள் அவங்கவுங்களுக்கு தான், அவங்கவுங்களுக்கான வசூல் அவங்கவுங்களுக்கு தான்.
ம் ம் ம்
அடுத்து வேறு யாராவது வரலாம், கிராஸ் பண்ணலாம், போகலாம், வரலாம்.
ம்
அவங்க இடத்த யாருமே நிரப்ப முடியாது.
ம்
என்ன ajith வந்து வருஷத்துக்கு 2 படம் பண்ணுறவர், இன்னொரு படம் சேர்த்து பண்ணலாம், அவ்வளோதான். வேற சொன்னால் அது மூடு தானேங்க, மூடு தானே.
பண்ண வாய்ப்பு இருக்கா சார்? பண்ணுவாரா? ம்
அவருக்கு என்ன இந்த தமிழ் சமூகத்தை காப்பாற்றி அப்படியே எப்போதும் சிரிச்சு அப்படியே வச்சுக்கணும்னு ஏதாவது தலையெழுத்தா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவரால் முடிஞ்சால் நடிக்க போகிறாரு, முடியலன்னா முடியலடான்ட்டு போக போகிறாரு, அவ்வளோதானே.
விடாமுயற்சி அதான் சார் நடந்துட்டு இருக்கு. அது சைட்ல குட் பேட் அக்லியும் நடந்துட்டு இருக்கு.
ம். இல்லை, குட் பேட் அக்லிலேருந்து இந்த ஷூட்டிங்க்கு வந்துட்டார் அவர்.
ஆ
அந்த ஷெட்யூல் இன்னும் ஆரம்பிக்கலை.
ஓ, விடாமுயற்சி வந்துட்டாரு. ஓகே. ம்
விடாமுயற்சி முடிச்சுட்டு வந்து தான் குட் பேட் அக்லி
அப்போ ஃபர்ஸ்ட் விடாமுயற்சி ரிலீஸ் ஆயிடும்.
ஆயிரம். இது தீபாவளி ரிலீஸ் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம், கண்டிப்பாக கண்டிப்பாக கன்ஃபார்ம்.
ஓகே ஓகே, அது கன்ஃபார்ம் இல்லையா சார்? அப்போ தீபாவளினா தலை தீபாவளி தான் அப்படின்னு கொண்டாடிடலாம். இப்போ விஜய் படமா இருக்கட்டும் சார், ajith படமா இருக்கட்டும் சார், இந்த ரசிகர்களோட மோதல் அப்படின்றது இப்போ ரொம்பவே அதிகமாயிட்டே இருக்கு. goat விடாமுயற்சி என்ன நினைக்கிறீங்க? எது ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது.
அப்படி கணிக்கிற ஆளே இங்கே கிடையாதுங்க. இப்போ மகா முனியாக இருந்தால் கூட சொல்லவே முடியாது. அது வந்து பார்த்து அந்த முதல்ல பார்த்த பிறகு தான் ஒரு முடிவுக்கே வர முடியும். அப்படிலாம் யாருமே இங்கே கணிக்கிற ஆளே கிடையாது.
ம். வாரிசு துணிவு வந்தது.
ம்.
ஆனா அதுல கலெக்ஷன் வைஸ் துணிவு தான் அதிக வசூல் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா வாரிசு வந்து கம்மி தேட்டர்கள் தான் வாரிசுக்கு கொடுத்தாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் வந்துச்சு.
இல்லை, அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்.
மக்கள் ரசனை தான். நீங்கள் அதிக தேட்டரில் கொடுத்தா கூட இந்த ரெண்டு படத்தில் எது ஓடுதோ, நல்லா ஓடுதோ, அதை தூக்கி இன்னொரு கொஞ்சம் வேறு இது காலி பண்ணிவிட்டு இங்கே போட்டுருவாங்க.
வெயிட்டேஜ். ம்.
இது சினிமாவில் வியாபாரம் தானே. இப்போ தியேட்டருக்காரங்களுக்கு எது கூட்டம் நிறையா வருதோ அந்த படத்துக்கு முன்னுரிமை கொடுப்போங்கிறது அவங்களுடைய இயல்பு.
Okay sir. ம். ம். ஓகே.
அன்னைக்கு துணிவு நல்லா இருந்துச்சு, அது நல்லா ஓடுச்சு. வாரிசும் வந்து பெரும்பாலானவர்களுக்கு பிடிக்கலன்னா கூட அது ஒரு பெரிய ஃபெயிலியர் படம் கிடையாது.
ஓகே. ஆ.
அது பிரேக் ஈவன் பண்ணிடுச்சு. லாபம் தான் அந்த படம்.
வணிக ரீதியா நல்லா தான் ஓடின திரைப்படம்.
வணிக ரீதியாக லாபம் தான். நல்லா ஓடுச்சுன்னு சொல்ல முடியாது, லாபமான படம்.
லாபம் தான். ஓகே. ஆ. இப்போ விஜயோடது வந்து கோட்டுக்கு அப்புறம் என்ன படம் சார்? யார் இயக்குனர்? ஏன்னா வினோத்தா இல்லையான்றது மாறி மாறி ஒரு கன்ஃபியூஷன்ல போயிட்டே இருக்கு. இல்ல லோகேஷும் வந்து நான் லியோ 2 எடுப்பேன், எனக்கு கதெல்லாம் ரெடியா இருக்கு, விஜய் சார் ஓகே சொல்லிட்டாருன்னா எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி அவரும் ஒரு அப்ரோச் பண்றாரு.
ம்
ஸோ கடைசி படம் யாரோட படமா இருக்கும்?
ம். ஹெச் வினோத் படம் விஜய் 69 தான் கடைசி படம்.
கடைசி படம் அது ஃபுல்லா அரசியல் சார்ந்த திரைப்படமா இருக்கும் அப்படின்றாங்க.
ஆமாம், ஒரு இந்தியன் முதல்வன் மாதிரி ஒரு படத்தை ட்ரை பண்ணுறாங்க.
ம். Okay sir.
ஒரு ஒரு போராட்ட குழு தலைவனாக விஜய் வரதெல்லாம் சொல்கிறாங்க.
அதுல ம். ஓகே.
நிறைய அரசியல் பேசுகிற படம் அது.
பர்சன் அதுல ஒரு வேளை தெரிஞ்சிருமோ அவருடைய அரசியல் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு?
ஆமாம்,
ஏன்னா தெரியல தெரியலங்கிறாங்க.
அதெல்லாம் முன்னாடியே அறிவிச்சிருவார். இப்போ மாநாடு கோட்டு படத்தினுடைய ரிலீஸுக்கு பிறகு மாநாடு கூட்ட போகிறாங்க.
ம். ஆமா. மாநாடு. ம்.
அதில் அவருடைய கொள்கைகள் என்னங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லுவார்.
Okay sir.
சினிமாவில் சில சீன்கள்லாம் வச்சு, சில பாடல்கள்லாம் வச்சு அவருடைய தொண்டர்களுக்கு ஒரு எழுச்சியை கொடுப்பதற்காக சில காட்சிகளை வைப்பாங்க.
ஓகே. அப்போ அது முழு நேரம் அரசியல் படம் தான் இப்போ கடைசி விஜயோட கடைசி படமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அது நிறைய கம்யூனிசம் பத்தி பேசுறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இப்போ வந்து வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு.
இப்போதாங்க கதையை எழுதிட்டு இருக்காரு.
சார், நம்ம மக்களை பத்தி உங்களுக்கு தெரியாதா? உடனே விஜய் தும்புனாலே அதுல ஒரு அரசியல் பண்ணக்கூடிய நிலைமை தான் இப்போ இருக்கிற.
இருக்கு.
ஏன்னா இப்போ விஜயை சுத்தி தான் நகர்வுகள் இருக்கு.
விஜய் வந்து கம்யூனிசம் பேசுவதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அந்த படம் வந்து அவர் யாரை டார்கெட் பண்ணுறாரோ இப்போ இன்னைய வரைக்கும் அவர் திமுகவை தான் டார்கெட் பண்ணுறாரு.
ம்.
ஏன்னா எல்லாருக்கும் வாழ்த்து சொன்னவர் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு அவர் வாழ்த்து சொல்லவும் இல்லை.
ஓகே.
அவங்களோட ஒரு பெரிய டச்சு எப்போவுமே அவருக்கு இல்லை இப்போ சமீப காலமாக.
கிடையாது.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதிரி யாருங்கிறத அவர் சொல்லிட்டார்.
ஓகே.
என்னுடைய ஒரே எதிரி திமுக தாங்கிற இடத்துக்கு அவர் வந்துட்டார். அப்போ திமுகவுக்கு எதிரான வசனங்கள் தான் படத்தில் இருக்கும். அவர் கம்யூனிசம்லாம் பேச மாட்டார்.
ம். ஓகே. ஆனா அதாவது பாத்தீங்கன்னா அவர் அந்த டைம்ல இப்ப தமிழகத்தோட முதலமைச்சர் அப்போ ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ இந்த தலைவா படத்துக்கு பிரச்சனை வந்துச்சு. இப்போ முதலமைச்சரா மு க ஸ்டாலின் இருக்காரு. ஸோ அவருக்கு திமுகவுன்ற விட முதலமைச்சர்கள் மேல பிரச்சனை அப்படின்ற மாதிரிதான் பேசப்படுது. ஏன்னா முதலமைச்சர் அவர்களுக்கும் அவர் வாழ்த்து தெரிவிக்கல. ஆனா இந்த கள்ளக்குறிச்சி மரணத்துல அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஸோ முதலமைச்சர்களுக்கும் விஜய்க்கும் தான் பிரச்சனை.
இல்லை, அப்படி கிடையாது.
ம்.
அந்த தலைவா பிரச்சனையில் ஜெயலலிதா அம்மாவுக்கும் அவருக்கும் பிரச்சனை.
ஆமா,
அது இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனைன்னு சொல்கிறதே தப்பு. அவங்க இவர் மேலே கோவப்பட்டாங்க, அதுதான் உண்மை.
கோவப்பட்டாங்க. ம்.
ஒரே ஒரு வார்த்தை தான், டைம் டு லீடுன்னு நீ எப்படி வைப்ப, நீ அவ்வளோ பெரிய ஆளாங்கிறது அவங்களுடைய கேள்வி.
ஓகே. ம்.
இந்த பக்கம் வந்து விஜய்க்கு ஒரு அரசியல் ஆசை இருக்குது, நாளைக்கு ஒரு அரசியல்வாதியாக வருவாருன்னு தெரிஞ்ச பிறகு திமுகவிலேருந்து அவர் மீது சில குடைச்சல்கள்லாம் கொடுத்தாங்க.
ம். ம்.
ஸோ அதுவும் அவர் மனசில் ஒரு ஆறாத ரணமாக இருக்குது.
ம்.
அதனால் அவர் நேரடியாக முதல்வர் தான் அவருக்கு எதிரிங்கிறது கிடையாது.
ஓகே.
திமுகவை சேர்ந்த மற்ற மற்ற அரசியல்வாதிகள், மந்திரிகள் இவங்கெல்லாம் வந்து அவருக்கு ஒரு சின்ன சின்ன இடையூறுகளை ஏற்படுத்திட்டு தான் இருந்தாங்க.
ஏன்னா அதிமுகல இருந்து அவரை வரவேற்கிறாங்க.
சார்
செல்லூர் ராஜு பேசுறாரு, ஜெயக்குமார் பாராட்டுறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் அதிமுகல இருந்து மேபி விஜய் வந்தா கூட்டணியில ஏத்துக்கிற நிலைமையில தான் அவங்க இருக்கிறாங்க போல.
இல்லை, அப்படியெல்லாம் வந்து அதிமுகவோடலாம் கூட்டணி வைக்க மாட்டார்.
வைக்க மாட்டார். ஓகே.
அவர் அரசியல் பண்ணுறது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எதிராக தான். அப்புறம் அவங்க ஆமாம்மா, ஏன்னா ரெண்டு கட்சிகளாலும் பாதிக்கப்பட்டவர் அவர்.
திராவிட கட்சிகளுக்கு எதிரா? ம். ம்.
இதே ஜெயக்குமார் வந்து சர்க்கார் படம் வந்தப்போ எவ்வளோ பேச்சு பேசினாருன்னு அவர் மறந்துருப்பாரா என்ன? ஸோ அதெல்லாம் அவருக்கு ஞாபகம் இருக்குதானே செய்யும்.
ஆமா.
ஸோ அதனால் வந்து நிச்சயமாக அதிமுகவோட சேர்வதற்கு வாய்ப்பு.
ம். ம். சார், இன்னொன்று வந்து விஜயை பத்தி ரொம்ப குற்றச்சாட்டா பேசப்படுற விஷயம் வந்து அவருடைய பெற்றோர்களை அவர் மதிக்காதப்போ நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போறாரு அப்படின்ற கேள்வி ரொம்பவே இருக்கு. ஏன்னா அடுத்தடுத்த ப்ரெஸ் மீட்டா இருந்தாலும் இல்லை ஆடியோ லான்ச்சா இருந்தாலும் தாய் தந்தைக்கு அந்த அளவுக்கு ஒரு மரியாதை கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு பேசப்படுது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சந்திரபாபு நாயுடு அவங்க அப்பா மாதிரி இருந்த என்டி ராமரே பிடிச்சி உள்ளே வச்சவர் தான்.
ம்.
ஸோ அங்கே அவரை திரும்ப முதலமைச்சர் ஆக்கலையா இல்லையா? ஆந்திராவில் வந்து என்டிஆரை கடவுளாக நினச்சாங்க.
ம்.
அந்த கடவுளுக்கு எதிராக நின்ற ஒரு சந்திரபாபு நாயுடு, அதே ஆந்திரா மக்கள் தான் அவரை முதலமைச்சர் ஆக்கினாங்க.
சந்திரபாபு நாயுடு. ம். ஓகே.
அதனால் அரசியலில் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
மக்கள் உங்கள் பர்ஃபார்மன்ஸை பார்ப்பாங்க, பிடிச்சிருந்தா ஓட்டு, அவ்வளோதான். இந்த சென்டிமெண்ட்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அதே மாதிரி அவர் குடும்பத்துக்குள்ளேயும் அவர் மனைவியோட சேர்ந்து இல்லை. ஏன்னா இப்போ ஜெயம் ரவியும் அவரோட மனைவி விவாகரத்துமே பேசப்பட்டுட்டு இருக்க டைம்ல விஜயுமே அவரோட மனைவியோட இல்லை, அவங்க தனித்தனியா தான் இருக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப நாளா சங்கீதாவையுமே எந்த ஒரு ஆடியோ லான்ச் எந்த ஃபங்க்ஷனுமே பார்க்க முடியல. ஸோ அப்படி இருக்கும்போது நிஜமான அவங்க பிரிஞ்சுதான் இருக்கிறாங்களா?
நம்ம அதுக்குள்ளே போகிறது இல்லைங்க. ரொம்ப குடும்ப விவகாரங்களுக்குள்ளே போய் பேசுவதே நம்ம பெருசாக விரும்புறதில்லை.
ம்.
பேசுவோம், பட் அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது, அதை தாண்டி நம்ம போகிறதில்ல.
ஓகே. Okay sir. இப்போ விஜயோட கடைசி படம் நீங்க சொல்லிட்டீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் அரசியல் தான் பேசுவார், முதல்வன் மாதிரி ஒரு படம் வரப்போகுது அப்படின்ட்டு. நார்மலாவே விஜய் படம் வந்தா அவர் சிகரெட் பிடிச்சா அதுல ஒரு பிரச்சனை, அதுல ஏதாவது ஒரு மது பொருட்கள் ஏதாவது யூஸ் பண்ணா அதுல ஒரு பிரச்சனை, இல்லை ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணாலும் அது ஒரு பிரச்சனை வருது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படம் எடுத்து அது ரிலீஸ் ஆக போற டைம்ல என்னெல்லாம் பிரச்சனை வரும், அது படம் அந்த ரிலீஸ் பண்ண விடுவாங்களா? நான் உதயநிதி கிட்ட தான் எல்லா கண்ட்ரோலும் இருக்கு.
சரியான இல்லை சரியான கேள்வி. ஆனால் இது காலம் வந்து வேறு.
Okay sir.
அன்னைக்கு வந்து எம்ஜிஆர் இருந்த காலத்தில் இந்த அடக்குமுறையெல்லாம் திமுக பண்ணுச்சு எம்ஜிஆருக்கு எதிராக.
ம்.
இன்றைக்கி அப்படிலாம் பண்ணவே முடியாது. இன்றைக்கி சோசியல் மீடியா காலம்.
ம்.
ஒரு வீடியோவில் ஒரு பதிவு தூக்கி விஜய் போட்டாருன்னா அவ்வளோ சலசலப்பாக ஆகிடும்.
பேசப்படும்.
ஸோ அதனால் வந்து அப்படி ஒரு ரிஸ்கை நிச்சயமாக திமுக எடுக்காது.
ம். குறிப்பா உதயநிதி.
ஆனால் குறிப்பாக உதயநிதி, ஆனால் விஜய் அதற்கு தயாராக இருக்கார்.
ம். ஓகே.
இந்த விஜய் 69 படத்தினுடைய தயாரிப்பாளர்னு இப்போ ஒருத்தர் சொல்கிறாங்க இல்லையா, ஒரு கேவிஎன்னு ஒரு மிகப்பெரிய நிறுவனம்.
ஆமா சார். ஓகே.
விஜய் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எனக்கு ஃபைனான்ஸாக கொடுங்க, ஏன்னா நாளைக்கு இந்த படம் முடங்கிருச்சுன்னா நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது.
ஓகே. ம்.
நீங்கள் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் கிடையாது, ஃபைனான்சியர் தான்.
ஓகே. ம்.
தயாரிப்பாளர் ஜெகதீஷ் என்னுடைய மேனேஜர் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டார் விஜய்.
ஓகே. ம். ம்.
நாளைக்கு ஒருவேளை இந்த படத்துக்கு ஏதோ ஒரு குடைச்சல் கொடுத்து கத்தி படம் முடக்கப்படுகிற சூழ்நிலை வந்து இல்லை, அந்த மாதிரி ஒன்று வந்துச்சுன்னா என்னை நம்பி பணம் போட்டவர் நாளைக்கு என்னை ப்ளேம் பண்ணக்கூடாது.
பிரச்சனை வந்தா.
அப்போ நீங்கள் இந்த கொடுக்குற 300 கோடியை கடனாக கொடுங்க, படம் வருதோ இல்லையோ நான் திருப்பி கொடுத்துறேன் அப்படிங்கிற இடத்துல தான் அவங்க அதை வாங்கியிருக்காங்க.
ஓகே. ம். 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 ம்.
ஒன்றும் பணமாக கொடுப்பாங்க பிரச்சனை வந்துச்சுன்னா, இல்லைன்னா சில ஏரியாக்கள், இப்போ இந்த 300 கோடி அவர் கொடுத்துருக்கிறாருல, அதற்கு அவருக்கு என்னென்ன ஏரியாக்கள் தரப்படுமோ அதெல்லாம் முன்னாடியே எழுதி கொடுத்துட்றாங்க.
ம். ஓகே. பேசிடுவாங்க.
அது அப்படி தான் போகுது.
ஸோ அதனால எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்காரு. எந்த பிரச்சனை வந்தாலும் இப்படி ஒன்று ஃபேஸ் பண்ணிடலாம், இல்லை இப்படி ஒரு ஃபேஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 10 தலையோட பார்த்துட்டு இருக்காரு.
ஆ. இல்லை சார், ஆனால் அவரோட கடைசி படம்ல அந்த எதிர்பார்ப்பு இருக்கிற போது இந்த பிரச்சனைகள்லாம் வந்தால் ரசிகர்கள் அப்செட் ஆயிட மாட்டாங்களா?
ரசிகர்கள் அப்செட் ஆகணுங்க. அப்படி கொந்தளிச்சாதான் அது ஓட்டா மாறும்.
ம். ம்.
ஒருவேளை அப்படி ஒரு பிரச்சனையை விஜயே விரும்பினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
உதயநிதி கலப்புறனால விஜயே கலப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய் அரசியல் தானே. நீங்கள் மக்கள் வந்து நமக்கு ஒரு சிம்பத்தி வரணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னு வைங்களேன், அதற்கான சில நாடகங்களை எழுதி தானே ஆகணும்.
ஓகே ஓகே சார். ஆ. ம். ம்.
எல்லாம் அந்த நேரத்தில் நடக்கும். இவங்க சில நாடகத்தை போடுவாங்க, இவர் சில நாடகத்தை போடுவார், ரெண்டுத்தையும் நம்ம பார்க்க தானே போகிறோம்.
சார், ஆனால் ஒரு மாநாடுன்னு வந்துட்டா ஒரு ஆடியோ லான்ச்சில் பேசுறதுக்கும் ஒரு மாநாடுல பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இதை டைரக்டா பொதுமக்களை பார்த்து அவ்வளோ நேரம் அவர் ரசிகர்கள்கிட்டே பேசிட்டாரு. ஒரு பொதுமக்களை பார்த்து அவர் வந்து சட்ட ரீதியான பிரச்சனைகள், நாட்டில் நடக்கக்கூடிய சமூக பிரச்சனைகளை அவர் பேசணும். ஸோ அந்த மாநாடுன்னு வந்துட்டா விஜய் அந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவர் மாதிரி பேசுவாரா?
ஒரு ஆடியோ லான்ச்சுக்கே ஒரு கேரவானில் நின்று அவர் பேச வேண்டியதெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து மைக்க பிடிக்கிறவர்.
ம். ஓகே.
அப்போது ஒரு அரசியல் மாநாட்டுக்கு வர்றாருன்னா அவர் எப்படி எழுதி எப்படி தயார் பண்ணி எப்படி மனப்பாடம் பண்ணி வந்து நிற்பாருங்கிறத நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா.
அந்த உரையை தயாரிப்பதற்கு அவருக்கு நெருக்கமான சில நண்பர்கள் இருக்காங்க.
இருக்காங்க. ஆ.
நான் நிறைய பத்திரிகையாளர்களை மீட் பண்ணுறாரு, பொதுவான அரசியல்வாதிகளை மீட் பண்ணுறாரு.
ஓகே.
நிச்சயமாக அவர் சரியான உரையாக தயார் பண்ணி கொடுப்பார்.
அமைதியான முறையில அவர் இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஒருவேளை மக்களுக்கு தெரியலையோ, ஏன்னா அவர் ஷூட்டிங்லேயே இருக்காரு, ஷூட்டிங்லேயே இருக்காருன்னு தான் பேசுறாங்க எல்லாரும்.
ஆமாம், இல்லை ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காரு, ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காரு, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ஓகே. ஆ.
ஏன்னா அரசியலுக்கு கட்சி ஆரம்பிக்க போறேன்னு தெரிஞ்ச கதை தான். டக்குன்னு கட்சி அறிவிச்சுட்டு நான் சினிமாலேருந்து விலக போறேன் அப்படின்னு உடனே சொன்னவர் அவர். ஸோ அப்படி இருக்க மாதிரி அடுத்தடுத்த நகர்வுகளை புரிதலுக்காக தான் செலவு பண்ணணும். ஏன்னா அந்த கட்சியில புஸ்ஸி ஆனதை தவிர வேறு யாருமே இல்லையே அப்படின்ற கேள்விதான் எழுப்பப்படுது.
இல்லை, நம்ம பார்க்குறது இங்கே சென்னையில் இருக்கிறதுனால புஸ்ஸி ஆனந்தை பார்க்குறோம்.
ம் ம்
பட் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்கள்லேயும் அந்த ஊர் பிரமுகர்கள் இருக்காங்க.
இருக்காங்க.
அவங்க பேர் வேணால் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்தந்த மாவட்டங்களுக்கு போனீங்கன்னா அவங்கள தெரியும்.
ஸோ இதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகம் எப்படி வளரப்போகுது, வர வர தேர்தல் எப்படி ஜெயிக்க போகுது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், கோட்டு படம் அதுவும் பெரிய நிறுவனம், பெரிய பொருளாதாரம் அதில் வந்து செலுத்தப்பட்டிருக்கு. ஸோ நிறைய நடிகர் நடிகைகள் அந்த படத்துல இருக்காங்க சார். இந்த படம் எப்படிப்பட்ட ஃபுல்ஃபில்லான படமா இருக்கும்? சப்போஸ் ஏன்னா வெங்கட் பிரபு படம் சொல்ல முடியாது. சென்னை 28 ஓடுச்சு, ஆனால் சென்னை 28 பார்ட் 2 தெரியல. மங்காத்தா போச்சு, ஆனால் சரோஜா அந்த அளவுக்கு போல, அது மாதிரி பிரியாணி போல. ஸோ அடுத்தடுத்து வெங்கட் பிரபு படங்களுமே மேலே கீழே போயிட்டு இருக்கு. ஸோ கோட் எப்படி இருக்க போகுது வெங்கட் பிரபுக்கும் சரி விஜய்க்கும் சரி?
அதான் நான் சொன்னேனே, எந்த படத்தையுமே நம்ம முன்னால் கணிக்க முடியாது.
ம்
அது வந்த பிறகு தான் தெரியும். எல்லாருமே நம்ம படம் ஓடணும்னு நினச்சி தான் எடுப்பாங்க.
ம்
நிச்சயமாக இந்த படம் ஊற்றிக்கணும்னு யாருமே எடுக்க மாட்டாங்கல்ல. இப்போ அவரும் ஏதோ ஒரு நம்பிக்கையில எடுக்கிறார், பார்ப்போம்.
சரி, இதுக்கப்புறமா இந்த படம் கோட் படமா இருந்தாலும் சரி, இதுக்கப்புறமா வரப்போற விஜயோட கடைசி படமா இருந்தாலும் சரி, எப்படி இருக்க போகுதுன்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில ரொம்ப அதிகமாவே இருக்கு. அண்ட் இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.